நிதி செலவிடப்பட்டிருப்பது தொடர்பில் மனிதவள அமைச்சு மற்றும் மனிதவள மேம்பாட்டுக் கழகமான எச் ஆர் டி கோப்பிடமிருந்து ஆவணங்களை கைப்பற்றும் நடவடிக்கையில் மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான எம் ஏ சி சி இறங்கியுள்ளது. இது தொடர்பிலான விசாரணைக்கு உதவுவதற்காக வாக்குமூலங்களை பெற எம் ஏ சி சி பலரை அடையாளம் கண்டுவிட்டது என்று எம் ஏ சி சி துணை தலைமை ஆணையர் டத்தோஸ்ரீ அம்மாட் குசைரி ஐயா நேற்று அறிவித்தார். இந்த விவகாரம் தொடர்பிலான ஆவணங்களை பெறுவதற்காக எம் ஏ சி சி விசாரணை அதிகாரிகள் குழு வரும் செவ்வாய்க்கிழமை மனிதவள அமைச்சுக்கும் எச் ஆர் டி கோப் நிறுவனத்திற்கும் செல்லவிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். சுங்கைபக்காப் சட்டமன்ற இடைத்தேர்தலில் பெரிக்காத்தான் நேஷனல் வேட்பாளர் அபிடின் இஸ்மாயில் வெற்றி பெற்றார். ஐம்பத்தி ஆறு வயதான அபிடின் மொத்தம் பதினான்காயிரத்து நானூற்று எண்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று நான்காயிரத்து இருநூற்று அறுபத்தி ஏழு வாக்குகள் பெரும்பான்மையில் வெற்றி பெற்றார். பக்காத்தான் ஹரப்பான் வேட்பாளர் டாக்டர் ஜுகாரி அரிஃபின் பத்தாயிரத்து இருநூற்று இருபத்தி இரண்டு வாக்குகளை பெற்றார். தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பின்படி மொத்தம் இருநூற்றி எட்டு செல்லாத வாக்குகள் விழுந்துள்ளதாகவும் அறுபத்தி மூன்று புள்ளி நாற்பத்தி ஐந்து விழுக்காடு வாக்குகள் பதிவாகி உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுங்கைபக்காப் இடைத்தேர்தலில் ஏற்பட்ட தோல்விக்கு பி கே ஆர் முழு பொறுப்பேற்கும் என்று நூருல் இசா அன்வார் தெரிவித்துள்ளார். சுங்கைபக்காப் மக்கள் எடுத்த முடிவை கட்சி ஏற்று மதிக்கிறது என்று கட்சியின் துணைத் தலைவருமான அவர் கூறினார். இந்த தோல்வி முழு பொறுப்போடும் தொடர்ந்து பிரதிபலிக்கும் ஒரு சமிக்ஞையாகவும் தாங்கள் பார்ப்பதாக அவர் தெரிவித்தார். இந்த முடிவை தாங்கள் ஏற்றுக்கொள்வதாகவும் பினாங்கு மற்றும் மலேசியாவின் சிறந்த எதிர்காலத்தை பிரதிபலிக்கவும் மாற்றங்களை செய்யவும் தாங்கள் உறுதியாக இருப்பதாகவும் நேற்று இரவு சுங்கை பக்காப்பில் செய்தியாளர்கள் மத்தியில் அவர் இதனை தெரிவித்தார். கிள்ளான் துறைமுகத்தின் ஜலான் தாங்கியில் தண்ணீர் வாயிலில் ஏற்பட்ட ஐம்பதாயிரம் லிட்டர் சிவப்பு மஞ்சள் நிற எண்ணெய் கசிவுதான் தண்ணீர் தூய்மை கேட்டிற்கு காரணம் என்று சிலாங்கூர் மாநில சுற்றுச்சூழல் துறை கண்டுபிடித்துள்ளது. அத்தலத்தின் பம்ப் ஹவுஸ் குழாய் அமைப்பு முறையில் கடந்த வெள்ளிக்கிழமை லோடிங் பணிகளை செய்து கொண்டிருந்த போது கசிவு ஏற்பட்டதால் தான் இந்த தூய்மை கேட்டு சம்பவம் நிகழ்ந்துள்ளது கண்டுபிடிக்கப்பட்டதாக அத்துறையின் இயக்குநர் நூர் அசியா ஜஃபார் தெரிவித்தார். இக்கசிவினால் ஐம்பதாயிரம் லிட்டர் செம்பனை எண்ணெய் அருகில் உள்ள சுங்கை ஆவூர் ஆற்று பகுதியில் கலந்து ஆறு பாதிக்கப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பில் மேற்கொண்ட விசாரணையின்படி கச்சா எண்ணெயை சேமிக்கும் நடவடிக்கையினால்தான் இந்நிலை ஏற்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. மஞ்சள் மற்றும் சிவப்பு நிற எண்ணெயை வாயில் விடுவதாக சுற்றுச்சூழல் துறையிடமிருந்து அவசர புகார் வந்ததை தொடர்ந்து இந்த விசாரணை மேற்கொள்ளப்பட்டது.
பல்கலைக்கழக மாணவர்கள், குறிப்பாக பதினெட்டு வயது முதல் இருபத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் மத்தியில் ஹெச்ஐவி சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. இதனால் பல்கலைக்கழகங்களில் புதிதாக சேரும் மாணவர்களிடம் ஹெச்ஐவி பரிசோதனை கட்டாயமாக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் மத்தியில் ஹெச்ஐவி குறித்த விழிப்புணர்வு திட்ட கொள்கையையும் அமலாக்கத்தையும் வரைவதற்கான முயற்சிகள் குறைவாக இருக்கின்றன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பல்கலைக்கழகங்களில் துணை வளாகங்களில் ஹெச்ஐவி நோய் பரவலை துடைத்தொழிக்கும் முயற்சி தற்போதைக்கு தோல்வியுற்றிருப்பதாக மலாயா பல்கலைக்கழக பட்டதாரிகள் சங்க இடைக்கால தலைவர் நசீரா அப்துல்லா தெரிவித்துள்ளார். பகாவிலிருந்து சுமார் பனிரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் தமான் சே ரொம்பினில் நேற்று மாலை ஆறு மணிக்கும் இரவு எட்டு மணிக்கும் இடையில் வீசிய பலத்த காற்று மற்றும் கனத்த மழையால் பதினைந்து வீடுகளின் கூரைகள் சேதமுற்றன. தொடர்ந்து பெய்த கனத்த மழையினால் வீட்டின் பொருட்கள் எல்லாமே வீணாகி போய்விட்டதாக பல குடும்பத்தினர் தங்களின் வேதனையை வெளிப்படுத்தினர். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.